வணக்கம். தமிழ் இலக்கியம் கற்போம் அப்படிங்கிற வலையொலி தளத்தில் இன்றைக்கி பழமொழி நானூற்றில் முதல் பாடலாக இருக்கக்கூடிய அருகதேவனுக்கு வணக்கம் அப்படிங்கிற பாடலை பார்க்க போகிறோம். அரிதவித்து ஆசின்று உணர்ந்தவன் பாதம் விரிகடல் சூழ்ந்த வியன்கண்மா ஞாலத்து உரியதனிற் கண்டுணர்ந்தார் ஓக்கமே போல பெரியதன் ஆவி பெரிது. இந்த வெண்பாவில் ஆசிரியர் சொல்ல வர்றது, ஐம்புலன்களையும் அடக்கிறது தான் இந்த உலகத்தில் வந்து அரிது. அப்படி அரியதாக இருக்கக்கூடிய குற்றங்களை உணர்ந்தவன் பாதம், யாருடைய பாதம்னா அருகதேவனுடைய பாதமா. ஐம்புலன்களையும் அடக்கி மெய்ஞானத்தை உணர்ந்தவர் அருகதேவன். அதுபோல இந்த கடல் சூழ்ந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை தெரிந்து தன்னுடைய ஐம்புலன்களையும் யார் அடக்கி அருகதேவனுடைய பாதம்தான் சிறந்ததுங்கிற உண்மையை காண்கின்றார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தில் வந்து பெருமை அடைவார்கள். பெருமை தரக்கூடிய செயல்களை செய்பவர்கள் பெருமை அடைவார்கள், அவர்களின் புகழும் பெருமை அடையும் அப்படிங்கிறது இந்த வெண்பாவினுடைய பொருள். இதில் பழமொழிங்கிறது எங்கே கொடுத்துருக்காருன்னா, பெரியதன் ஆவி பெரிது அப்படிங்கிறது தான் பழமொழி. உடலில் சிறந்த செயல்களில் வந்து உயிருக்கு தருவது தான் ஒரு மனிதனுடைய சிறப்பு. அப்படி செய்தற்கு அரிய செயல்களாக இருக்கக்கூடிய ஐம்புலன்களையும் அடக்கி ஆசைகளை எல்லாம் தவிர்த்து உலகத்தில் யார் பெருஞ்செயல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் தான் இந்த உலகத்தில் வந்து மேன்மை அடைவார்கள். இறைவனுடைய திருவடிகளை பற்றி அவர்களுடைய உள்ளமும் தூய்மையானதாக இருந்தால் அவர்கள் அவர்களின் உடல் பெருமை அடைவது போல அவர்களின் உள்ளமும் பெருமை அடையும் அப்படிங்கிற பழமொழியை இங்கே கொடுத்துருக்காரு. இதை நம்ம வாழ்க்கையோட பார்க்கும் பொழுது பெரிய பெருமையான செயல்கள், பெரிய செயல்கள், பெரிய செயல்கள்னால் என்னென்னா அடுத்தவங்களுக்கு தீங்கு தராமல் ஐம்புலன்களையும் அடக்கி கட்டுப்படுத்தி பிறருக்கு எந்த விதத்திலையும் தீங்கு தராமல் இருக்கக்கூடியவங்க வந்து பெருமையுடையவங்க. அதுதான் இன்றைய வாழ்வியலோடு ஒத்துப்போகக்கூடிய அன்றே முன்றுறை அரையனார் சொல்லி வைத்த பெரியதன் ஆவி பெரிது அப்படிங்கிற பழமொழியினுடைய விளக்கமாக அமையுது. இது நம்ம வாழ்வியலோட எப்படி ஒத்துப்போகுதுங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். அரிதவித்து ஆசின்று உணர்ந்தவன் பாதம் விரிகடல் சூழ்ந்த வியன் கண்மாஞாலத்து அரிதவித்து ஆசின்று உணர்ந்தவன் பாதம் விரிகடல் சூழ்ந்த வியன் கண்மாஞாலத்து உரியதனர் கண்டுணர்ந்தார் ஓக்கமே போல உரியதனிற் கண்டுணர்ந்தார் ஓக்கமே போல பெரியதன் ஆவி பெரிது பெரியதன் ஆவி பெரிது.